தென்மாகாணத்தின் காலி மாவட்டத்தின் உடுகம, பத்தேகம உள்ளிட்ட பல பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. அது தொடர்பான தகவல்கள் அடுத்து.
காலி மாவட்டத்தில் வெள்ளத்தில் மூழ்கிய பகுதிகளை இன்று வானிலிருந்து அவதானிக்கப்பட்ட போது இவ்வாறு காட்சியளித்தன. பத்தேகம நகரம் வெள்ளத்தினால் மூழ்காதிருக்கும் வகையில் கிங்கங்கை திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட அணைக்கட்டு நேற்றிரவு இவ்வாறு சேதமடைந்துள்ளது. அரசு அதிகாரிகள் முப்படையினர் நேற்றிரவு முதல் நீர் வெளியேறுவதை தடுக்க தற்காலிகமாக மணல் மூடைகளை பயன்படுத்தினர். இன்று முற்பகல் இந்த இடத்திற்கு அமைச்சர் வஜ்ர அபேவர்தன சென்றிருந்தார். இதேவேளை காலி பத்தேகம வீதியில் கிங்கங்கைக்கு குறுக்காக உள்ள வக்வெல்ல பாலத்திற்கு கீழால் கழிவுப் பொருட்கள் நிறைந்துள்ளமையினால் நீர் வடிந்து செல்ல முடியாது என Newsfirst நேற்று சுட்டிக்காட்டியிருந்தது. அதன் பின்னர் அங்கு குவிக்கப்பட்டிருந்த குப்பைகளை அகற்றுவதற்கு இலங்கை கடற்படையின் மரின் படையணி இன்று காலை நடவடிக்கை எடுத்தது.